கர்நாடகாவில் உள்ள அணைகள் அனைத்தும் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கட்டுப்பாட்டிற்குள் வர வேண்டும் என்று ரஜினிகாந்த் வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். முன்னணி நடிகரான ரஜினிகாந்த் அரசியல் பிரவேசம் எடுத்ததை அடுத்து அதற்கான நகர்வுகளை முன்னெடுத்து வருகிறார். இதன் முதற்கட்டமாக ரஜினி மக்கள் மன்றத்தின் மாவட்ட செயலாளர்களையும் அதனையடுத்து இளைஞரணி செயலாளர்களையும் சந்தித்தார். இந்நிலையில் சென்னை போய்ஸ் கார்டனில் உள்ள இல்லத்தில் ரஜினிகாந்த் தனது மக்கள் மன்ற மகளிரணி செயலாளர்களை சந்தித்தார். அப்போது எதிர்கால திட்டம், கட்சி தொடங்குவதற்கு முன்னதாக செய்ய வேண்டிய கட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசித்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ரஜினிகாந்த், தங்கள் மன்றத்திற்கு பெண்களின் மத்தியில் சிறப்பான வரவேற்பு உள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். பெண்கள் இருக்கும் பக்கம் வெற்றி உறுதி என குறிப்பிட்ட அவர், தங்கள் கட்சியில் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். மேலும் கர்நாடகாவில் உள்ள அணைகள் அனைத்தும் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டுமென வலியுறுத்தினார்.
சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நிறைவேற்றி ஆகணும். அது அவங்க செய்யணும். அது வந்து அவங்களுக்கு கடமை.
ஆனா வாரியத்திலிருந்து காவிரி ஆணையமாக அறிவிக்கப்பட்டிருக்காங்க.
இல்ல சார், கடந்த காலங்களே உச்ச நீதிமன்றங்கள் தீர்ப்பு கொடுத்திருக்கு, அது நிறைவேறலையே சார்.
இந்த ஆணையம்ங்கிறது ஒரு முழுமையான உரிமைகளை கொண்டதாக இல்ல. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது ஆணையத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டேமோட கண்ட்ரோல் வந்து வந்து ஆணையத்துக்கு இருக்கணும். அது வந்து கம்ப்ளீட்லி அங்கேயே வந்து கர்நாடகத்துக்கு இருக்கிறது வந்து அவ்வளோ நல்ல ஒரு செய்தி இல்லை. அது அது ஆணையத்துக்கிட்டே அது வந்து கண்ட்ரோல் திஸ்டிங் இருந்தால் ரொம்ப நல்லதுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஆனா மேனேஜ்மெண்ட் போர்டு வராம இவங்க வந்து ஆணையம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன சார்? அதுல அரசியல் இருக்கு அப்படின்ற.
இல்லை, ஆணையம் வந்து அதில் வந்து டெஃபினெட்லி அது வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அதுக்கு நம்ம வந்து சொல்ல முடியாது. பட் ஆணையத்தில் என்ன சொன்னால் ஆணையத்தில் வந்து எல்லாமே அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அப்படின்னு சொல்லும்போது அந்த கவர்மெண்ட்டோட தலையீடு இருக்கும். அது பார்க்கலாம், போக போக என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்.
அத்துடன் கர்நாடகத்தில் எடியூரப்பா தலைமையிலான பாஜக பெரும்பான்மையை நிரூபிப்பதற்காக ஆளுநர் 15 நாட்கள் அவகாசம் வழங்கியது கேலி கூத்தானது என்று ரஜினிகாந்த் விமர்சித்துள்ளார்.
இந்தியன் கான்ஸ்டியூஷன் பிரகாரம் வந்து சட்டமன்றத்தில் வந்து மெஜாரிட்டி வந்து ப்ரூவ் பண்ணணும். அவங்க மெஜாரிட்டி வந்து ப்ரூவ் பண்ண போகிறாங்க. இது வந்து ஜனநாயகத்துக்கு கிடைச்ச வந்து வெற்றியை நான் பார்க்குறேன்.
இல்ல, பாரதிய ஜனதாவினுடைய திட்டத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
அவசர காலமா ஒரு பதவி ஏற்றுட்டு 2.5 நாட்கள் மட்டுமே முதலமைச்சராக இருந்திருக்காரு எடியூரப்பா.
எடியூரப்பா பதவியேற்று விலகுனதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அது வந்து ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கவர்னர் வந்துட்டு அந்த 15 நாள் கொடுத்தது வந்து அது பெரிய கேள்வி கொடுத்து அப்படி வந்து அவங்க செஞ்சிருக்கக்கூடாது.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது definitely hats off supreme court வந்து இடையில வந்துட்டு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து என்னுடைய அன்பார்ந்த மதிப்புக்குரிய வணக்கங்கள்.
தொடர்ந்து பேசிய ரஜினிகாந்த், நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தாங்கள் தயாராக இருப்பதாகவும் கூறினார்.
எல்லாத்துக்கும் ரெடியாக இருப்போம். எல்லாத்துக்கும் ரெடியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து நம்ம வந்து முதல்ல இந்த டிசம்பர் 31 சொல்லும்போது சொல்லியிருக்கேன் நான். அந்த பார்லிமெண்ட் தேதி வரும்போது அப்போ வந்து நான் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரெடியாக இருக்கிறது மட்டும் நம்ம ரெடியாக இருப்போம். எப்போத்துக்கும் எல்லாத்துக்கும் நம்ம ரெடியாக இருப்போம். Okay, thank you very much.
முன்பு இருந்த Marina போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்க சார்.
Thank you, thank you.
மகளிர் நிர்வாகிகள் கூட்டத்தில் எது குறித்து ஆலோசிக்கப்பட்டது என்ற கேள்விக்கு ரஜினிகாந்த் பதிலளிக்க மறுத்துவிட்டார். மேலும் கட்சி எப்போது தொடங்கப்படும் என்பதை அவர் இன்னும் தெளிவுபடுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.